வணக்கம் நண்பர்களே, illamthedikalvi தன்னார்வலர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. exam date confirm ஆகிடுச்சு. கம்மிங் ஜூன் 5 தான் எல்லாருக்கும் எக்ஸாம். இது வந்துட்டு போன வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், லேபில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டவுட்டாக இருக்குது அப்படின்ட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டரு அவங்களுக்கு ஜூன் 5 தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நீங்களே கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஜூன் 5 தான் லேபில் வந்துட்டு எக்ஸாம் நடக்கும். அதுக்கான ஹால் டிக்கெட் இனிமேல் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஸோ எல்லாருக்குமே மெசேஜ் ரிசீவ் ஆகும் இனிமேல் தான். ஸோ யாரும் பயப்பட வேணாம். மெசேஜ் மெயில்ஸு குரூப்பில் ஆக்டிவாக இருங்க. என்ன என்ன படிக்கணும் அப்படின்னா மேக்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, இங்கிலீஷ் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு கேட்டது மேக்ஸு, கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக தான் நமக்கு கேட்டிருந்தாங்க. அதனால் திரும்பவும் மேக்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, ஆப்டிடியூட் உள்ளது. இங்கிலீஷ் நல்லா பார்த்துக்கோங்க. கம்ப்யூட்டர் வந்து +1 +2 கம்ப்யூட்டர் சயின்ஸில் உள்ளதை பார்த்துக்கோங்க. பேசிக்காக கம்ப்யூட்டரை பற்றி எல்லாத்தையும் கவர் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ 5ஆந்தேதி எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கள் லேபில் நடக்கும். மேக்ஸிமம் ஆன்லைனாக தான் இருக்கும். சிஸ்டம் பேஸ் பண்ணி தான் ஒர்க் பார்க்குற மாதிரி இருக்கும். ஐ மீன் சிஸ்டம் பேஸ் பண்ணி தான் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுதான் ஒர்க்குன்னு சொல்கிறேன். ஸோ எல்லாருமே ப்ரிப்பேர்டாக இருங்க. இங்கிலீஷ் நல்லா படிச்சுக்கோங்க, மேக்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, போட்டு பாருங்கள். கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக எல்லா ஓவராலாக எல்லாத்தையும் கவர் பண்ணுங்கள். மெசேஜ் வராதவங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு இன்னும் நமக்கு மெசேஜ் எதுவுமே ரிசீவ் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேணாம். கூடிய சீக்கிரம் எல்லாருக்குமே மெசேஜ் வந்துட்டு ரிசீவ் ஆகும். ஸோ நீங்கள் வந்துட்டு செக் பண்ண வேண்டியது mail, msg, குரூப்பில் ஆக்டிவாக இருங்க. ஸோ இது மூணுத்தையும் அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. எக்ஸாம் எல்லாருமே நல்லபடியாக எழுதுங்க. மேற்கொண்டு என்ன அப்டேட்டுங்கிறத நான் அப்பப்போ தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். Thanks.